தடை செய், தடை செய். இஸ்ரேலுக்கு செல்லுகின்ற இந்திய நாட்டு ஆயுதங்களை தடை செய், தடை செய்.
சீன மக்களுக்கு எதிராக கடந்த 10 மாதத்திற்கும் மேலாக கொடூரமாக நடத்தி கொண்டிருக்கிற கொடிய தாக்குதலை, போரை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு இங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் தோழமை அமைப்புகளின் சார்பில் மட்டுமல்லாது மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் என பலரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் இதுவரையில் ஏறத்தாழ 40,000க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் உட்பட அநியாயமாக கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நமது நாட்டினுடைய முதல் பிரதமரான பண்டித ஜவஹர்லால் நேரு காலம் தொடங்கி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அது ஒரு தனி நாடு என்று அங்கீகரித்து இந்தியா ஆதரவு நிலை எடுத்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இனவெறி பிடித்த அரசான மோடி சர்க்கார் அங்கே இருக்கிற இனவெறி சர்க்காருக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவது மிகப்பெரிய கடுமையான நம்முடைய அணிசாரா கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கையாகும்.
ஏழை எளிய மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பாதே, அனுப்பாதே, அனுப்பாதே.
இதுவரையில் அத்தகைய கொள்கையை நம்முடைய நாடு பின்பற்றியதே கிடையாது. இஸ்ரேல் நாடு ஒரு இனவெறி நாடு, இங்கே இருக்கிற ஆட்சி ஒரு இனவெறி ஆட்சி. ஆக இனவெறியும் இனவெறியும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இது மிக மிக அபாயகரமானது, மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும், பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே போல அமெரிக்க ஏகாதிபத்தியம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுதங்களை கொடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான முறையில் ஒரு பெரிய கொடிய குற்றச் செயலை செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இங்கு மட்டுமல்ல, நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இத்தகைய ஆர்ப்பாட்டங்களை, இயக்கங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப, அந்த tamil கவிஞன் பாடிய பாடலுக்கு ஏற்ப ஐநா சபையிலே அதுதான் பொருத்தப்பட்டு இருக்கிறது. அதற்கு ஏற்பட்ட அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஐக்கிய நாட்டு சபை இஸ்ரேலை போரை நிறுத்தும்படி பல முறை வலியுறுத்தியும் இஸ்ரேல் ஐக்கிய நாட்டு சபைக்கு கட்டுப்படாமல் அதனுடைய முடிவுகளுக்கு மாறாக, உத்தரவுகளுக்கு மாறாக இஸ்ரேல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்கா அதற்கு ஆதரவாக இருக்கிறது. அதோடு சேர்ந்து இந்தியாவும் ஆதரவாக இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை கண்டித்து ஐக்கிய நாட்டு சபை மேலும் தீவிரமாக செயல்பட வேண்டும். போரை நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும். போர் 10 மாதத்திற்கு பின்னர் மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக லெபனானுக்கு சென்ற ஹாமஸ் தலைவர்களை லெபனான் இங்கிருந்து அவர்களை வான்வழி தாக்குதல் மூலமாக கொலை செய்திருக்கிறார்கள். தலைவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்து போர் என்பது மேலும் தீவிரமடையக்கூடிய ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. உலகம் அமைதியாக இருந்தால்தான் எல்லா நாடும் முன்னேறும். போரற்ற உலகத்தை உலகம் காண வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
இஸ்ரேல் போன்ற ஒரு நாடு கிட்டத்தட்ட இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கி அவங்க போர் யுக்திகளை கையாளுறாங்கன்னா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இதை ட்ரையல் செஞ்சு அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான ஒரு போரா தான் இதை பார்க்கப்படுது. அந்த வகையில இந்திய அரசு இங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழக போராட்டத்துக்கும் ஆயுதங்கள் வழங்கியது, இப்ப இங்கேயும் வழங்குறாங்க. அந்த வித்தியாசத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவில் தற்போது நான் தான் தொடக்கத்திலேயே சொன்ன பண்டித ஜவஹர்லால் நேரு முதல் பிரதமர், அவர் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தார். யாசர் அராபாத் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். யாசர் அராபாத்தோடு உறவாக இருந்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு ஒரு இனவெறி அரசாங்கமாக இருக்கிற காரணத்தினால் இஸ்ரேலில் இருக்கிற இனவெறி அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அது உண்மையாக கண்டிக்கத்தக்கது.
பாலஸ்தீன விடுதலை போர் வெல்லட்டும், வெல்லட்டும். கொல்லாதே, கொல்லாதே. பாலஸ்தீன மக்களை கொல்லாதே, கொல்லாதே.